ஹாய்ங்க அம்மா, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்?
நீங்கள் முட்டை குழம்பு வைக்க போகிறோம்பா. முட்டையை உடச்சி ஊற்றி வைக்க போகிறோம்.
ம் ம்
அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
என்னென்ன பொருள்?
வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு.
ம்
மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் எடுத்து வச்சுட்டேன். பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வணக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு. அரைச்சி ஊற்றி வச்சா கிரேவி மாரி வரும். அதனால் தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதில் ஊற்றி நல்லா செய்யணும். வா, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முட்டை எத்தனை முட்டை எடுத்து வச்சுருக்கோம்?
முட்டை 5 முட்டை எடுத்து வச்சுருக்கிறோம்.
உடச்சி ஊற்றி தான் செய்ய போகிறோம் அன்றைக்கி.
உடச்சி ஊற்றி தான் செய்ய போகிறோம்.
சரி வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்குதுங்க. முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு, முட்டை வந்து உடச்சி ஊற்றி வைக்கிறதுக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும்.
என்னென்னது?
அது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு, ஜீரகம் கொஞ்சமாக, பட்டை, லவங்கம்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கறி மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ எது எது அரைக்கணும்?
இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வச்சு அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம் இந்த வெங்காயம் தனியாக அரைச்சிக்கணும். அந்த வெங்காயம் ம்
அது வந்து தாளிக்கிறதுக்குப்பா. இது நல்லா அப்போ தான் கொஞ்சம் கிரேவி மாரி வரும்.
ம்
அதுக்கோசரம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டோம். இப்போ வடை சட்டி வச்சு ஆயில் ஊற்றிக்கலாமா?
எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. ஆயில் ஊற்றிக்கலாம்.
நல்லா சூடாயிடுச்சா?
சூடாயிருச்சு.
ம்
பட்டை, லவங்கம், சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம்.
கடுகுலாம் போட தேவையில்லையா?
கடுகு வேணாம்ப்பா.
ம்
இது சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா வணங்கணும்.
வெங்காயம் நல்லா வணங்கணுமா?
நல்லா வெங்காயம் நல்லா வணங்கணும்.
அதுக்கு
அதிலே ரவுண்டு உப்பு போட்டுக்கலாம் வணங்குறதுக்கு.
கல் உப்பு.
கல் உப்பு. தக்காளியெல்லாம் நம்ம அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால் நல்லா ஊற்றுனோடனே கிரேவி மாரி வந்துடும்.
ஆமாம்,
வெங்காயம் மட்டும் நல்லா வணங்கணும்.
வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சா?
இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் தான்ப்பா போட்டேன். அதனால் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டேன்ல, அதனால் சீக்கிரமாக வதங்கிடுச்சு.
ஆமாம்.
தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா இதாக அரைச்சி வச்சுக்கிட்டேன் பேஸ்ட்டாக.
ம் அதை அப்படியே ஊற்றிக்கணும்.
அப்படியே ஊற்றி இது பண்ணுறது.
ஈஸியாக செஞ்சிடலாமா?
இது ஈஸி தான். முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி தானே வைக்கிறோம். டக்குன்னு வேலையாயிடும். அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லா டக்கு டக்குன்னு வேலையாயிடும். அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடும். இது கொதி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதி வந்தால் தீர்ந்துச்சு.
ம்
அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசம் போயிடுச்சிங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், கறி மசாலா தூள், இது நாலும் ஒட்டுக்கா போட்டு இது ஒட்டுக்கா போட்டுக்கலாம்.
ஒட்டுக்காவே போட்டுக்கலாமா?
இது போடுறது தான். நம்ம டப்பாவில் அள்ளி ஸ்பூனில் போடணும். நான் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம்
சரி, அப்புறம் நான் நிறையா போட்டுட்டேன்னா அப்புறம் காரமாக போயிடுமேன்ட்டு.
அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டு கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றிக்கணும்.
மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏன்னா ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு.
ஆமாம், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு முன்னே கொஞ்சமாக போட்டோம்.
கொஞ்சமாக தான் போட்டோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக தானே கிரேவி மாரி வைக்கிறோம், அதனால் பார்த்துக்கிட்டு தான் போட்டுக்கணும்.
ம்
நம்ம நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அப்புறமேல முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா கொதிச்சிருச்சுப்பா. இப்போ கம்மி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே முட்டையை உடச்சி அப்படி அப்படியே அதில் ஊற்றி விட வேண்டியது தான்.
வாசம்லாம் பயங்கரமாக வருது. ம் பச்சை வாசம்லாம் போயிடுச்சாட்டிருக்கு, நல்லா வாசம்.
பச்சை வாசம் இங்கே பாரு எவ்வளோ தண்ணி இருந்துச்சு இல்லை, இந்தா இவ்வளோ கெட்டியாயிடுச்சு.
ஆமாம்.
இன்னும் கெட்டியாக இருந்தால் அப்புறம் சாப்பிட முடியாது, சாப்பாடுக்கு பத்தாது.
ம்
அதனால் இப்போ இந்த டைமில் முட்டையை உடச்சி அப்படியே பொறுமையாக அப்படியே ஊற்றிடணும். கம்மி பண்ணி விட்டுறலாம்.
ம் இல்லைன்னா அப்படியே வெந்துருமா சீக்கிரமா?
இல்லை அது கொதிக்குது இல்லை, அது அப்போ வந்து அது என்ன ஆகும்னா அந்த உடச்சி ஊற்றுனது அப்படியே பிரிஞ்சிடும்.
ம் ம்
இப்போ கம்மி பண்ணிட்டோம்னா அப்படியே அது நின்றுக்குதுல்ல, பாருதா தெரியுதா?
ம் முட்டை அந்த கரு உடையாமல் ஊற்றணும்.
அப்படியே அப்படியே பீஸாக அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம வேகமாக வச்சிட்டோம்னா அது அப்படியே கொதிக்கிறப்ப என்ன ஆகும்னா அது உடஞ்சிரும்.
ம் ம்
அதுக்கோசரம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
கொதிக்கிறப்ப முட்டை அந்த மஞ்சக்கரு உடஞ்சிரும்.
அப்படியே களைஞ்சி போயிடும். இது அப்படியே ஊற்றுனது அப்படியே ஊற்றின வாக்கிலே இருக்குன்னு வச்சுக்குவேன்.
ம்
இப்போ அப்படியே நம்ம கொஞ்சமாக வைக்கலாம். பாரு, இப்போ வேகமாக வச்சதுனால அப்படியே தள தள தளன்னு கொதிக்குது இல்லையா?
ஆமாம்.
நம்ம அப்படியே கம்மியாக வச்சிட்டோம்னா பாரு, இப்போ சவுண்டு கம்மியாயிடுச்சா, அது அப்படியே உள்ளுக்குள்ளாரியே அது அப்படியே வெந்துடும்.
ம் அந்த மஞ்சக்கரு.
அதனால தான் ஒரு 10 நிமிஷம் மஞ்சள் கருவு அப்படியே இருக்குன்னு வச்சுக்குவேன். இல்லைன்னா மஞ்சள் கருவெல்லாம் தனித்தனியாக போயிடும், அதெல்லாம் களைஞ்சி போயிடும்.
ம் ஆ
நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான முட்டை குழம்பு, உடச்ச முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம் முட்டை நல்லா வெந்துருச்சா?
நல்லா வெந்துருச்சு பாருப்பா, சூப்பராக பாரு வெந்துருச்சு.
ஆ
நம்ம இதை ஊற்றி சாப்பிடும் போது அப்படியே எடுக்க முடியுதா? அப்படியே ஒரு முட்டை வருது பார்த்தியா?
ஆ ஆமாம்.
அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்றது தான். சாப்பாடு ரெடியாக இருக்குது. கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விட்டு இறக்கிறது தான்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை. முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி வச்ச முட்டை குழம்பு ரெடி.
முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு பாதா.
ஆ
முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி வச்ச குழம்பு நல்லா கம கமன்னு சூப்பராக உடச்சி ஊற்றி வச்சு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருக்குது.
ஆ
இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி செஞ்சேன்னு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் பிடிச்சி சாப்பாடு சாம்பார் சூடாக தண்ணி மிளகா கிள்ளி வச்ச சாம்பார் செஞ்சுருக்கிறேன் இன்றைக்கி.
சாப்பாடு சூடாக ரெடியாக இருக்குது.
இதுதான் நம்ம வீட்டில். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.